Selvaraj, தற்போது பனையூர்ல இருக்கக்கூடிய விஜயின் வீட்டிற்கு காவல்துறையினர் விரைந்திருக்கிறார்கள். அங்க அவர் விசாரிக்கப்படலாம் இன்று இரவே அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த சம்பவம் தேசிய அளவுல கவனம் பெற்றிருக்கிறதுனால அவர் கைது செய்யப்படக்கூடும் என்ற தகவலும் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்கள் என்ன?
இல்ல, கண்டிப்பாக காவல்துறை சற்று முன் வந்து இந்த வழக்கு தொடர்பாக நான்கு பிரிவின் கீழ வழக்கு பதிவு செய்துள்ளார்கள். வழக்கு பதிவு செய்யப்பட்டாலே இவர்கள் யாருக்காக கூட்டத்திற்காக சென்றார்கள், ஏற்கனவே பல்வேறு விதிமுறைகள் வகுத்து கொடுக்கப்பட்டுள்ளன, அந்த விதிமுறைகள் அனைத்தும் பின்பற்றப்பட்டுள்ளதா என்பது தொடர்பாக, ஏனென்றால் அந்த அந்த கூட்டத்திற்கான அனுமதி என்பது வாங்கப்பட்ட நபர் அது முதல் பொறுப்பாக அவர் கருதப்படுவார். அதன் பிறகு யார் அந்த கூட்டத்திற்கு பங்கேற்றுள்ளார் அவர் மீதும் அந்த நடவடிக்கை என்பது காவல்துறை என்பது மேற்கொள்ளப்படும். ஏற்கனவே ஆந்திராவில் நடைபெற்ற நம்ம ஏற்கனவே திரையரங்கத்திற்கு வந்த அல்லு அர்ஜுன் மீது அவர்கள் வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டதாக நம்ம பார்த்தோம். அதே போலதான் நேரடியாக விஜய் கைது செய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கலாம். ஏனென்றால் குறிப்பாக காவல்துறையோட தங்களுடைய எஃப் I R பதிவு செய்தவுடன் நேரடியாக முதல் தகவல் அறிக்கையில் தங்களுடைய தகவலை வந்து அந்த கூட்டத்தில் முப்பத்தி எட்டு பேர், ஏன்னா தமிழகம் மட்டுமில்லாமல் நாடு முழுவதும் ஒரு மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்திய சம்பவம் தான் அந்த முப்பத்தி எட்டு பேர் உயிரிழந்த சம்பவம். இந்த சம்பவம் தொடர்பாக நேரடியாக நாலு பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டதை தொடர்ந்து நேரடியாக விஜய் வீட்டிலும் நேரடியாக அவர்கள் விசாரணை மேற்கொள்ளலாம். இல்லை என்றால் காவல் நிலையத்திற்கு, சென்னையில் உள்ள காவல் நிலையத்தை ஏதாவது ஒரு காவல் நிலையத்திற்கு அவர் அழைத்து சென்று அங்கிருந்து விசாரணை நடத்தப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருப்பதாக காவல்துறை வட்டாரங்கள் என்பது கூற கூறுகிறார்கள். மேலும் அவரிடம் வந்து இந்த எஃப்ஐஆர் இல்லை, யார் யாரெல்லாம் அந்த பெர்மிஷன் வாங்கினாங்களோ அந்த பெர்மிஷன் வாங்கின நபர்கள் மீதும் அவர்களுக்கான அந்த அவர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்வதற்கான வாய்ப்புகள் உள்ளன. என்னால் நான்கு பிரிவின் கீழ் என்னன்னா அந்த முற்றிலுமாக அந்த பின்பற்றப்படாமல் இருப்பதன் காரணமாக தான் அந்த இதாகிறது. கரூர் மேற்கு மாவட்ட தமிழக வெற்றி கழகத்தோட அந்த லெட்டர் பேடு மட்டும்தான் அவங்க கொடுத்திருக்காங்க. அதுல அந்த லெட்டர் பேட்ல உள்ள கொடுத்தது பேர்ல அவங்க அந்த கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் அவர் மீதும் அந்த வழக்கு என்பது பதிவு பதிவு செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்றால் அவர்தான் விஜய் நேரடியாக கரூர் பகுதியில தங்களுடைய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக வருவதாகவும் சுமார் பத்தாயிரம் பேருக்கு மேல அந்த நேரடியாக பங்கேற்பதற்காக அவரை பார்ப்பதற்காக வரலாம் என தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சதுர அடி காலியிடங்கள் வந்து அவர் கேட்டுள்ளார். முதல் கேட்கும் போது பத்தாயிரம் பேர் கூடக்கூடிய இடம் என்பதால் காரணமாக நேரடியாக லைட் ஹவுஸ் பகுதியில அந்த ரவுண்டான பகுதியில தான் அந்த அவர் நேரடியாக அந்த அனுமதி என்பதை கேட்டுள்ளார். என்னன்னா அந்த இடம் மட்டும்தான் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சதுரடி காலி இடங்கள் என்பது அந்த இடத்துல இருக்கு. என்னென்னால் அந்த இடத்தில் பொதுமக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. அந்த இடத்தை நேரடியாக அனுமதியாக தாருங்கள் என்று அங்குள்ள காவல்துறை கண்காணிப்பாளருக்கு தங்கள் கடிதத்தை அவர் வழங்கியது வழங்கியுள்ளார். அந்த கடிதம் கூட ஆஹ் இருபத்தி ஐந்தாம் தேதி கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி கூட திரும்பவும் அவர் நேரடியாக அந்த கடிதத்தை கொடுத்துள்ளார். என்னால் அந்த கடிதத்தின் மூலமாக அந்த பகுதி வந்து குறுகியான பாதை இல்லாமல் மிக நீண்ட பாதையாக இருப்பதாகவும் நீண்ட இடமாக இருப்பதன் காரணமாக அங்கு பொதுமக்களுக்கு எந்த சிரமமும் இல்லாமல் பொதுமக்கள் தங்களுடைய நேரடியாக ஆஹ் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரை பார்ப்பதற்கான வசதியாக இருக்கும் என்பதை அந்த மேற்கு மாவட்ட செயலாளர் தங்கள் அனுமதி கேட்டிருந்தார். அவர் மீதும் தற்போது அந்த எஃப்ஐஆர் என்ப பதிவு செய்யப்படுவதற்கான அந்த நான்கு பிரிவின் கீழ் இப்ப நேம்டு யாரும் இல்லாமல் தங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அடுத்த கட்டமாக அவர்கள் மீதும் அந்த வழக்குகள் என்பது பதிவு செய்யப்படுகின்றன. ஆனால் கூட்டத்திற்கு யாருடைய கூட்டம் என்பதன் காரணமாக விஜய் மீதும் தங்களுடைய வழக்கு பதிவு செய்வதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. ஏனென்றால் முப்பத்தி எட்டு பேர் உயிரிழந்த சம்பவம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு தேசிய அளவில் பேசப்படக்கூடிய ஒரு சம்பவமாக இருப்பதன் காரணமாக நேரடியாக அவரிடமும் விசாரணை நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா அவர் மூலியமா தான் தங்களுடைய தொடர்பு கொண்டு இது போன்ற கூட்ட அனுமதிக்காக மேற்கு மாவட்ட செயலாளர் என்பவர் அந்த அனுமதியை வாங்கியுள்ளார். ஆகவே அவரு அவரிடமும் தங்கள் விசாரணை நடத்துவதற்கான வாய்ப்புகள் மிக காவல்துறை மத்தியில மிக அதிகமாக இருக்கிறது. நான்கு பிரிவின் கீழ அவங்க ஒரு பிரிவு என்பது ஏற்கனவே நாங்கள் வலியுறுத்தியதே அவர்கள் நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்பது போன்ற ஒரு வழக்கு என்பதும் அது பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஏனென்றால் நாங்கள் பல இதை தெரிவித்திருந்தோம், மரத்தின் மீது ஏறக்கூடாது, குழந்தைகளை அழைத்து வரக்கூடாது, கூட்டத்திற்கு குறைந்தது பத்தாயிரம் நபர்கள் மட்டுமே பங்கேற்பார்கள் என்ற என்றெல்லாம் அவர் தெரிவித்துவிட்டது. தற்போது மிக அதிகமான கூட்டம் என்பது விஜயை பார்ப்பதற்காக வந்ததன் காரணமாகத்தான் தற்போது கூட்ட நெரிசல் என்பது போல அவர் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதில் காவல்துறையினர் லேசாக தடியடி நடத்தியதன் காரணமாகவும் பலர் தங்களுடைய சிதறி அடித்துக் கொண்டு ஓட்டம் பிடித்ததன் காரணமாக ஒருவருக்கு ஒருவர் முந்தி சென்றதன் காரணமாகவும் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்ததற்காம் எனவும் கூறப்படுகிறது. இது தொடர்பாகவும் தங்களுடைய அந்த விசாரணை என்பது மேற்கொள்ளப்படும் என்பது தெரிவித்தார். என்னால் காவல்துறையினர் தொடர்ந்து இந்த விசாரணை மேற்கொள்ளப்பட்டு அடுத்த கட்டமாக அடுத்த நகர்வுகள் என்பது தற்போது விஜயிடம் விசாரணை நடத்துவதற்கான நீலாங்கரைக்கு காவல்துறையினர் வந்துள்ளார்கள். அவர்கள் நேரடியாக அவர்களுக்கான பாதுகாப்பு முதலில் பலப்படுத்தப்பட வேண்டும். குறிப்பாக நீலாங்கரை பகுதியில் வேறு எதுவும் அசம்பாவித சம்பவங்கள் ஏற்படவிடக்கூடாது என்பதற்காக முதல் கட்டமாக காவல்துறையினர் அவருடைய வீட்டிற்கு பாதுகாப்பு அளிக்கப்பட்டு அதன் பிறகு அவரிடம் இரவிலேயே அந்த விசாரணை என்பது மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக தமிழக அரசு காவல்துறை வட்டாரங்களும் தெரிவித்துக் கொண்டு வருகிறது. ஏனென்றால் இன்று இரவு இரவே இது மிகப்பெரிய விஷயமாக பேசப்படக்கூடிய ஒரு விஷயமாகவும் பொதுமக்கள் மத்தியில மிக அதிகமாக தங்களுடைய சோகத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயமாகவும் இருப்பதன் காரணமாக இந்த விசாரணை என்பது இரவு நேரங்களில் மேற்கொள்ளப்பட்டு அதன் பிறகு அவர்களுக்கான இந்த வழக்கு தொடர்பாக விஜயை கைது செய்யப்படலாமா அல்லது விசாரணைக்கு மட்டும் ஒத்துழைக்கப்பட்டால் விசாரணை மட்டும் மேற்கொள்ளப்படலாமா என்பது வந்து காவல்துறை வட்டாரங்கள் முடிவு செய்யும். ஆனால் பெரும்பாலான நேரங்களில் இது போன்ற அண்டை மாநிலத்தில் நடை நடைபெற்றது போல விஜய் கைது செய்யப்படலாம் எனவும் காவல்துறை வட்டாரங்கள்ல ஒரு அரிய அதிகாரி தரப்பிலும் கூறப்பட்டு வருகின்றன. ஏனென்றால் விஜய் நேரடியாக அந்த பகுதிக்கு வந்ததன் காரணமாக தான் தற்போது முப்பத்தி எட்டு பேர் உயிரிழந்த சம்பவத்திற்காக காவல்துறையினர் அவர் மீது ஒரு குற்றம் சாட்டை எழுப்பி கொண்டு வருகிறார்கள். நடைமுறைகள் எதுவுமே, விதிகள் எதுவுமே கடைபிடிக்க முடியாத காரணத்தால் தான் இது போன்ற ஒரு சம்பவத்தை ஈடுபட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எனவே காவல்துறை எப்போதுமே தன் மீது உள்ள குற்றங்களை மறைப்பதற்காக அடுத்தவர்கள் மீது எப்போதுமே செலுத்துவது ஒரு வாடிக்கையாக தான் தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. ஆகவே முழுக்க முழுக்க விஜய் மீதும் விஜய் தவெக நிர்வாகிகள் மீதும் இதனை திசை திருப்பதற்காகவும் அவர்கள் தங்கள் ஏற்பாடுகளை செய்து கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக விஜயிடம் இரவில் இந்த விஷயம் தொடர்பாக பல்வேறு அறிக்கைகள் என எஸ்பி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் கொடுத்த அந்த பரிந்துரை கடிதத்தின் மூலமாக விதிகள் என்னென்ன விதிகளாக பின்பற்றப்பட வேண்டும் என்பது விதிகள் ஏற்கனவே அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அந்த விதிகள் தொடர்பாக அதற்கான தகவலையும் தெரிவித்துவிட்டு அது தொடர்பாக எழுத்துப்பூர்வமாகவும் வீடியோ பதிவு செய்வது, விஜயோட வீடியோ பதிவு செய்வதற்கான அவர் விசாரணையில் கொடுக்கக்கூடிய தகவலை வீடியோ பதிவு செய்வதற்காகவும் காவல்துறை வட்டாரங்கள் தயாரான நிலையில் இருக்கிறது.